அல்லாஹுவின் அளப்பெரும் கருணையின் காரணமாக 26வது நாள் தராவீஹை நிறைவு செய்து நாம் அமர்ந்திருக்கின்றோம். இன்றைய நாள் முழுக்க நாம் செய்த அனைத்து நல்ல காரியங்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக, ஒப்புக்கொள்வானாக. கணித்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, தொடர்ந்து குர்ஆனிலே நபிமார்கள் ஓதிய சில துஆக்களை நாம் தெரிந்து வருகின்றோம். அதனுடைய அடிப்படையிலே இப்பொழுது நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்ற துஆ என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு துஆவாகவும், இந்த துஆவை ஓதக்கூடியவர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் எல்லா காரியங்களும் இலகுவாக்கப்பட்டுவிடும். அதே நேரத்தில் உள்ளத்தில் இருக்கக்கூடிய பயம், அச்சம் என்பது அகற்றப்பட்டுவிடும். இந்த துஆவை நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஓதியதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே 20வது சூராவில் 25வது வசனத்திலும் 26வது வசனத்திலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காமிக்கின்றார். ஃபிரௌன்ட்ட ஏகத்துவ பிரச்சாரத்தை எடுத்துரைக்கும்படி அல்லாஹ் தஆலா சொன்னா, அப்படி சொல்லும் போது மூசா நபி சொன்னாங்க, யா அல்லாஹ், என்னுடைய உள்ளத்துல லேசான ஒரு பயம் இருக்கிறது. ஏன்னா ஃபிரௌன் ரொம்ப கொடூரமான ஒரு மனிதன், அவனுடைய சுயலாபத்திற்காக எந்த எல்லைக்கும் செல்லக்கூடியவன், ஈவு இரக்கமே இல்லாமல் வரலாறு திரும்பி பார்க்கக்கூடிய அளவிற்கு, வரலாற்றை மாற்றி அமைக்கக்கூடிய அளவிற்கு ஆண் குழந்தைகளை கொன்று குவித்த ஒரு கொடிய அரசன் ஃபிரௌன். எல்லா மன்னர்களும் மடமை காலத்தில் வாழ்ந்த எல்லோரும் பெண் குழந்தைகள் பிறப்பதை தான் மிக மிக மோசமாக கருதினார்கள், அதை ஒரு சோகத்திற்குரியதாக கருதினார்கள். ஆனால் ஃபிரௌன் நேர் மாற்றமாக அவனுடைய ஆட்சிக்கு ஒரு ஆண் குழந்தையை வைத்து ஆபத்து இருக்குன்னு தெரிஞ்சதோடு, யார் வீட்டிலெல்லாம் பெண்கள் பிரசவமாக இருக்கிறார்களோ அவர்கள் வீட்டில் வாசலில் எல்லா வீட்டிலையும் ஒரு காவலாளியை நியமிச்சா, குழந்தை பிறந்ததோடு அந்த காவலாளி உள்ள போய் பாப்பா, பெண் குழந்தையாக இருந்தா தாயையும் குழந்தையையும் விட்டு விட்டு வந்து விடுவார்கள். அதே ஆண் குழந்தை பிறந்தது என்று சொன்னால் குழந்தையை அதே இடத்தில் கொன்று விடுவார்கள், தாயை மட்டும் விட்டு விடுவார்கள். இப்படி ஒரு கொடூரமான ஒரு அரசன்ட்ட போய் அல்லாஹ் சொல்ல சொல்றா, நான் தான் நபின்னு சொல்லுங்க, நீ சாதாரண மனுஷன் சொல்லுங்கன்னு சொல்லி மூசா நபி அல்லாஹ் அனுப்புறான்.
ஏன்னா ஃபிரௌன் என்ன சொல்லி வாழ்ந்துகிட்டு இருந்தா, நான் கடவுளுக்கெல்லாம் கடவுள், தன்னை கடவுள்னு சொல்லலாமே, ஆனா ரப்புக்குமுல் அஅலா, கடவுளுக்கே நான் தாண்டா கடவுள்னு சொல்லி வாழ்ந்துகிட்டு இருந்த ஒரு மனுஷன் போய் நீ எல்லாம் ஒண்ணும் கிடையாதுடா, நீ ஒரு அடிமைடா, நீ சாதாரண மனுஷன் தான் போய் சொல்லணும்னா சாத்தியப்படக்கூடிய காரியமா அது? அவன்கிட்ட இருக்கக்கூடிய படை பட்டாளங்கள் என்ன, அவன்கிட்ட இருக்கக்கூடிய பொருளாதாரம் என்ன? மூசா நபிட்ட ஒண்ணும் இல்ல, கையில வச்சிருந்த ஒரே ஒரு கம்பு தான் இருக்கு. மூசா நபி அல்லாட்ட கேட்டாங்க, என்ன துவா? இத ஒரு திக்ராகவே நீங்கள் ஓதலாம். மூசா நபி கேட்டாங்க, ரப்பி எனது இறைவா, இஷ்ரிஹ்லி சதுரி, என்னுடைய உள்ளத்தை நல்ல விசாலமான உள்ளமாக, நல்ல தைரியம் நிறைந்த உள்ளமாக என்னுடைய உள்ளத்தை நீ ஆக்கிவிடு. வயஸ்ஸிர்லி அம்ரி, என்னுடைய காரியங்கள் அனைத்தையும் நீ எனக்கு இலகுவாக்கி கொடுத்து விடு. கடைசியா ஒரு வார்த்தை சொன்னாங்க, என்னது? வயஸ்ஸிர்லி அம்ரி. என்ன வார்த்தை? வயஸ்ஸிர்லி அம்ரி, என்னுடைய எல்லா காரியங்களும், நான் எதை செய்தாலும் எதை செய்ய நினைத்தாலும் அந்த காரியங்கள்ல எனக்கு கடினமே இருக்கக்கூடாது. மலை போல விஷயத்தை கூட பனி போல செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு சூழலை எனக்கு ஏற்படுத்தக்கூடியன்னு மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள். அந்த துவாவை நாம் இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானுடைய ஒற்றைப்படையான நாட்களில் நாம் அதிகமாக ஓத வேண்டும். இந்த துவாவை நீங்க சுருக்கமா வயஸ்ஸிர்லி அம்ரி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இதை ஒரு திக்ராக கூட செய்யலாம். வயஸ்ஸிர்லி அம்ரி, வயஸ்ஸிர்லி அம்ரி, இறைவா எங்களுடைய காரியங்களை நீ இலகுவாக்கி கொடு என்று இதை ஒரு துவாவாக கூட நாம் ஓதிக்கொள்ளலாம். அதே நேரத்துல இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல நிறைய புதிதாக திருமணமானவர்களுக்கு அல்லது திருமணமாகி பல ஆண்டுகள் குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடிய தம்பதியர்கள் நிறைய நபர்கள் இன்றைக்கு இருக்கிறார்கள். அவர்களுக்காகவே இரண்டு துவாக்கள் குர்ஆனிலே இருக்கிறது. அதிலே மிக முக்கியமான ஒரு துவா நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துவா 21வது சூராவில் 89வது வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றார். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்களே, அப்படி வயசாகி முடியெல்லாம் வெள்ளையாக நரைத்து போய் உடம்புல இருக்கக்கூடிய தோலெல்லாம் சுருக்குகள் விழுந்த நிலையில நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்க. அவங்களுடைய மனைவி எப்படி இருக்கிறாங்கன்னு சொன்னா, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் விட வயது முதிர்ந்தவர்களாக, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் விட பலகீனமாக, பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த குழந்தை பிறப்பதற்கான அந்த சூழலே இல்லாம ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்க. அந்த சூழலே இல்லாம யார் இருக்கிறா? ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய மனைவி இருக்கிறாங்க. இந்த ஒரு நிலையில ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அப்படியே அல்லாஹ்ட்ட கையேந்து அழுது கேட்டாங்க. என்ன கேட்டாங்க தெரியுமா? ரப்பி, எனது இறைவா, லா ததர்னி என்னை விட்டு விடாதே, ஃபர்தன் தனிமையாக இந்த உலகத்தில் என்னை விட்டு விடாதே, வ அன்த கைருல் வாரிசீன், நீதான் வாரிசு கொடுப்பவர்களில் சிறந்தவனாக இருக்கின்றாய், எனக்கு நல்ல வாரிசை கொடு, எனக்கு நல்ல சந்ததியை கொடு என்று நபி இப்ராஹிம் நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள். இந்த துவாவை திருமணமாக இருக்கக்கூடியவங்க, புதிதாக திருமணம் ஆனவங்க, திருமணமாகி குழந்தையே இல்லைன்னு கவலைப்படுறவங்க, அது மாதிரி தனக்கு ஒரு பேரக்குள்ள இல்லையேன்னு கவலைப்படக்கூடியவங்க கூட இந்த துவாவை வழமையாக ஓதி வந்தா சாலிஹான குழந்தை கிடைக்கும். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் கொடுத்தான். இவ்வளவு வயசாகி போச்சு, ட்ரீட்மெண்ட் பார்த்தாச்சு, இனி குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லைங்கும் போது கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு நபியை குழந்தையாக ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுக்கு கொடுத்தா. அந்த நபி தான் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் என்று வரலாற்றிலே சொல்லப்படுகிறது. அப்ப இந்த துவாவை நாம சுருக்கமா ரப்பிலா ததர்னி ஃபர்தா, ரப்பிலா ததர்னி ஃபர்தா, ரப்பிலா ததர்னி ஃபர்தா, இறைவா இந்த உலகத்தில் என்னை தனிமையானவனாக நீ விட்டு விடாதே, இந்த உலகத்தில் என்னை யாரும் இல்லாத ஒட்டில்லாத உறவில்லாதவனாக இந்த உலகத்துல வாழக்கூடிய ஒரு நிலையை விட்டு என்னை பாதுகாத்துரு. நம்ம அல்லாஹ்ட்ட கேட்கணும். நாம நினைக்கிறோம் பணம் இருந்துட்டா போதும், சொத்து இருந்துட்டா போதும், சுகம் இருந்துட்டா போதும், யாரை நம்பி நான் இல்ல, எனக்கு யாருடைய உதவியும் தேவையில்லை, என்ன கொண்டு நான் வாழ்வேன், என் கையை வச்சே நான் படுப்பேன், நம்ம இன்னைக்கு பேசலாம். ஆனா அது வாழ்க்கைக்கு சாத்தியப்படுமான்னு கேட்டா முடியாது. உடம்பு சரியில்லாம படுத்துட்டோம்னு சொன்னா சுத்தி நிக்கிறதுக்கு அண்ணன் தம்பியோ அக்கா தங்கச்சியோ உற்றார் உறவினர்களோ மனைவியோ மக்களோ கூட இருந்து பார்த்தாதான் சகோதரர்களே அந்த நோயிலிருந்து நாம் மீள முடியும். இல்லை என்று சொன்னால் அந்த நோயிலே நாம் என்ன செய்து விடுவோம், நம்மளுடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்வோம் இல்லையா? அப்ப தனிமையில வாழ்வது என்பது ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம். அல்லாட்ட நம்ம அதற்காக என்ன செய்யணும், துவா செய்யணும். அதே மாதிரி குழந்தையை பெற்று வைத்திருக்கக்கூடிய எல்லாரும் கேட்க வேண்டிய ஒரு துவா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கேட்டதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்கின்றான். ஒவ்வொரு பெற்றவர்களும் தங்களுடைய குழந்தைகளுக்காக இந்த துவாவை கண்டிப்பா கேளுங்க. இதை நீங்க அரபியில கேட்க தெரியலனா கூட இதனுடைய தமிழாக்கத்தை உள்வாங்கி ஒவ்வொரு நாளும் நீங்கள் தொழக்கூடிய தொழுகையில் கேட்டுக்கொண்டே இருங்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள், ரப்பி ஜஅல்னி, இறைவா என்னை ஆக்கிவிடு, முகீம ஸலாத்தி, தொழுகையை நிலைநாட்டக்கூடியவனாக முதலில் என்னை நீ ஆக்கு. கேட்கணும். நம்ம அஞ்சு நேரம் தொழக்கூடியவராகவே இருந்தாலும் கூட கேட்கணும். முகீம ஸலா, தொழுகையை நிலைநாட்டுவது என்று சொன்னால் என்ன தெரியுமா? ஏதோ கிடைச்ச நேரத்தில் தொழுகிறதுக்கு பேர் தொழுகையை நிலைநாட்டுறது அல்ல. டயம் கிடைக்கும் போது தொழுகிறதுக்கு பேர் தொழுகையை நிலைநாட்டுறது அல்ல. ஒரு தேவை வரும்போது தொழுகையை நிலைநாட்டுறது அதுக்கு பேர் நிலைநாட்டுறது அல்ல. எல்லா சூழ்நிலையிலும் எப்பேற்பட்ட சிரமங்களிலும் கூட தொழுகையை நிலைநாட்டக்கூடியதுதான் உண்மையான தொழுகையை நிலைநாட்டுவது. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலாத் இறைவா என்னை தொழுகையை நிலைநாட்டக்கூடியவனாக ஆக்கிவிடு. வ மின் துர்ரியத்தி, என்னுடைய குழந்தைகளையும் நீ தொழுகையை நிலைநாட்டக்கூடியவனாக நீ ஆக்கு. என் பிள்ளைக்கு சொத்தை கொடு, சுகத்தை கொடு, படிப்பை கொடு, உயர்ந்த பதவியை கொடு, அதை கொடு, இதை கொடு, அவன் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், அவனை மாதிரி வாழணும் இவனை மாதிரி வாழணும், என் பிள்ளைய வச்சு நான் காலத்தை கழி அப்படியெல்லாம் கேட்கல. ஒன்னே ஒண்ணுதான், என்னைய தொழுகையாளியாக்கி என் பிள்ளைய தொழுகையாளியாக்கி. ஏன் தெரியுமா? சாலிஹான பிள்ளைகளுடைய துவா ஒரு பெற்றோர்கள் மரணித்த பிறகும் அவருடைய கபரிலே தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மூணு காரியங்கள் ஒரு மனிதன் மரணித்த பிறகும் அவருடைய கபருக்கு நன்மையை அனுப்பிக்கிட்டே இருக்கும் நாங்க ரசூலுல்லாஹ். அதில் முதன்மையாக சொல்லும் போது சதக்கத்துன் ஜாரியா, பள்ளிவாசலுக்கு, மதரசாக்களுக்கு, மார்க்கத்திற்கு சம்பந்தப்பட்ட சதக்கா செய்த, தர்மம் செய்ததற்கிறது அல்லவா, இது அவர் மௌத்தா போனாலும் அவர் கபருக்கு அப்படியே கண்டினியூவா போய்கிட்டே இருக்கும். எப்ப வரையும்? ஹத்தா யௌமுல் கியாமா, கியாமத்து நாள் வர வரைக்கும் அவருடைய கபருக்கு போய்கிட்டே இருக்கும். அடுத்து சொன்னாங்க வலது சாலிஹ், நல்ல சாலிஹான நல்ல பிள்ளைகள் பெற்றோர்களுக்காக செய்யக்கூடிய துவா அந்த பெற்றோர்களுடைய கபருக்கு போய்கொண்டே இருக்கும். அதனால் அவர்களுடைய அந்தஸ்து மறுமை நாளில் உயர்ந்து கொண்டே இருக்கும். ஒரு அடியான் கேட்பான், யா அல்லாஹ், இந்த அளவுக்கு நான் மறுமையில் அந்தஸ்து உயர்ந்ததற்கான காரணம் என்ன? உலகத்துல நான் பெருசா தொழல, பெருசா நோன்பு வைக்கிறேன், பெருசா தர்மம் கொடுக்கிறேன், பெருசா உனக்கு நான் கட்டுப்பட்டு வாழலையே, எப்படி இவ்வளவு அந்தஸ்து எனக்கு உயர்ந்தது? அல்லாஹ் சொல்வா, நீ உலகத்துல விட்டு வச்சியப்பா உன் புள்ள, உலகத்துல நீ விட்டுட்டு வந்தியே உன் புள்ள, உன் புள்ள உனக்காக துவா செஞ்சு துவா செஞ்சு உன்னுடைய அந்தஸ்தை உயர்த்தி விட்டார் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காமிப்பார். அப்ப அந்த பிள்ளைகள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அந்த துவாவை நாம் ஓத வேணும். மூணாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்முன் யன்ஃபஉ பிஹி, ஒரு மார்க்க கல்வியை ஒருவருக்கு ஒருவர் கற்றுக் கொடுத்து அந்த கல்வியை ஒருத்தவர் வாழ்க்கையில் செயல்படுத்தினால் அதனுடைய நன்மையும் மௌத்தா போனதற்கு பிறகு அவருடைய கபரை தொடர்ந்து பின் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப இந்த மூணு துவாக்களை நாம நிச்சயமாக நாம் இந்த ஒற்றைப்படையான இரவுகள்ல ஓதி வர வேண்டும். அதே நேரத்துல ஒற்றைப்படை இல்லாத இரவுகளிலும் நாம் என்ன செய்யணுங்க, இதை கண்டிப்பாக ஓதணும். சரி, அல்ஹம்துலில்லாஹ். அப்ப அதே மாதிரி தொடர்ந்து அஸ்மாவுல் ஹுஸ்னாவையும் நாம பாக்குறோம். கிட்டத்தட்ட ஒரு 60 அஸ்மாவுல் ஹுஸ்னாவை கம்ப்ளீட் பண்ணிட்டோம் இல்லையா? கொஞ்சம் கொஞ்சமா சொல்லி சொல்லி ஒரு 60 அஸ்மாவுல் ஹுஸ்னா முடிச்சிருக்கிறோம். இந்த 60ல இருந்து ஒரு 90 வரைக்கும் ஒரு 30 அஸ்மாவுல் ஹுஸ்னா இருக்கு இன்ஷா அல்லாஹ். அது இன்னைக்கு இவ்வளவு நேரம் நமக்கு சொல்ல முடியுமா அப்படிங்கிறது தெரியல. முடிஞ்சா இன்னைக்கு ஒரு 10 ஒரு 20 சொல்லுவோம். நாளைக்குள்ள இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு என்னென்ன அமல்கள் எப்படி நடைபெறும் அப்படிங்கிறத கடைசியில சொல்லுவோம். அதனால கடைசி வரைக்கும் இருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அப்ப 61வது அஸ்மாவுல் ஹுஸ்னா என்ன அப்படின்னு சொன்னா, யா முமீத். அல்லாஹ்வினுடைய திருநாமங்கள்ல ரொம்ப முக்கியமான திருநாமங்கள் என்ன தெரியுமா? யா முமீத், மரணிக்க செய்பவனே.
உலகத்துல உயிரென எதெல்லாம் படைக்கப்பட்டிருக்கிறதோ அவை அனைத்தும் மரணித்து போய்விடும், அல்லாஹ்வை தவிர. மலக்குமார்களும் மரணித்து விடுவார்கள். இந்த யா முமீத் அப்படிங்கிற இந்த திக்கரை ஓதும் போது மனசுக்குள்ள என்ன நீயத்து வலுவாக இருக்கணும்னு சொன்னா, யா அல்லாஹ் எனக்கு சாலிகான மரணத்தை கொடு, திடீர் மரணத்தை விட்டு என்னை பாதுகாத்துடு, அது போன்ற விபத்துகளுடைய மரணத்தை விட்டு என்னை பாதுகாத்து விடு, கலிமா இல்லாமல் மரணிக்கக்கூடிய அவல நிலையை விட்டு என்னை நீ பாதுகாத்து விடு, எனக்கு சிறந்த மௌத்தை கொடு என்று நாம் அல்லாட்ட கேட்க வேண்டும். அதே போன்று யா ஹய்யூ, என்றும் உயிரோடு இருப்பவனே, அல்லாஹ்வுக்கு மரணமே கிடையாது. யா அல்லாஹ் நீ மட்டும்தான் உயிரோடு இருப்பவர்கள், நாங்கள் எல்லாம் மரணிக்கக்கூடியவர்கள் என்கின்ற அந்த நீயத்தில் நாம் அந்த திக்ரை ஓத வேண்டும். அடுத்து யா கையூம், என்றும் நிலைத்திருப்பவனே. யா அல்லாஹ் இந்த உலகத்துல நாம நினைக்கிறோம் என் பதவி நிலைச்சிருக்கும், என்னுடைய பொருள் நிலைச்சிருக்கும், என் பிள்ளைங்க எனக்கு நிலைச்சிருக்கும், என்னுடைய வேலை எனக்கு நிலைச்சிருக்கும் நாம நினைக்கிறோம். உலகத்துல எதுவுமே நிலை கிடையாது. யா கையூம், அல்லாஹ் மட்டும்தான் நிலைத்திருப்பவன் என்கின்ற ஈமானிய உறுதியை இந்த திக்கரை நாம் ஓதும் போது நம்மளுடைய உள்ளத்தில் கொண்டு வர வேண்டும். அதே போன்று யா வாஜிது, கண்டுபிடிப்பவனே. அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய கண் பார்வையிலிருந்து எந்த ஒன்றும் மறைந்தது அல்ல. எந்த அளவுக்கு என்று சொன்னால், உலகத்திலே ஒரு ஓரத்தில் ஒரு சிறிய எறும்பு ஓடினாலும் கூட அந்த எறும்பை கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பார்க்கின்றான். அப்ப அந்த திக்கரை ஓதும் போது, யா அல்லாஹ் உன் கண் பார்வையை விட்டு நாங்கள் மறைந்தவர்களாக இல்லை, உன்னுடைய பார்வையிலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம், எனவே நல்ல அமலை செய்யக்கூடிய நசீபினை எங்களுக்கு கொடு என்று நாம் ஓத வேண்டும். அதே போன்று யா மாஜிது, பெரும் மதிப்பிற்குரியவனே. மாஜிதுன்னு சொன்னா அல்லாஹ் தான் யாருமே மதிப்பிற்குரியவன். அப்ப மதிப்பிற்குரியவனே, எங்களை மதிப்போடு மரியாதையோடும் இந்த உலகத்துல நீ வாழச் செய்வாயாக. அடுத்து யா வாஹிது, தனித்தவனே. யா அஹது, அவன் ஒருவனே. யா சமது, தேவையற்றவனே. யா காதிர், ஆற்றல் உள்ளவனே. யா முகதத்திர், பேராற்றல் உடையவனே. யா முகத்திமு, முற்படுத்துபவனே. யா முஅக்கிரு, பிற்படுத்துபவனே. அல் அவ்வல், யா அவ்வலு, ஆரம்பமானவனே. யா ஆஹிரு, இறுதியானவனே. யா லாஹிரு, வெளிப்படையானவனே. யா பாத்தினு, மறைமுகமானவனே. யா வலி, யா வாலிவு, அதிகாரம் பொறுப்பு உள்ளவனே. இப்படி இந்த திக்ர், இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னா தொடர்ந்து நிறைய இருக்கு இன்ஷா அல்லாஹ். இதை நம்ம நாளைக்கு என்ன செய்வோம், இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னா எல்லாத்தையும் நாளைக்கு நம்ம திக்ர்ல இன்ஷா அல்லாஹ் நாம ஓத தயார் நிலையில் இருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரமலானுடைய மாதத்திலே நாம் செய்யக்கூடிய அனைத்து அமல்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒப்புக்கொள்வானாக, கபூல் செய்வானாக. எஞ்சி இருக்கக்கூடிய ரமலானுடைய நாட்களிலே ஏராளமான நல்ல அமல்களை செய்வதற்கான சூழலையும் வாய்ப்பினையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் ஏற்படுத்தி தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு.